Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் 105. நந்து பதட்டமாக வெளியில் காத்திருந்தான். பிரியாவிற்கு வந்திருப்பது பிரசவ வலிதான் என்று சொல்லி மருத்துவமனையில் அவளை அட்மிட் செய்து கொண்டார் மருத்துவர். ஆனால் பெரிய வலி வரவில்லை. அதனால் வெளியில் காத்து கொண்டு இருந்தனர். குழந்தை பிறக்க நேரமாகும் என்று மருத்துவர் கூறியதால் முரளி யாரையும் வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். குழந்தை பிறந்த பின் வந்து பார்த்து கொள்ளலாம் என்று விட்டான். நீண்ட நேரம் மருத்துவமனையில் இருக்க வேண்டாம் என்று நினைத்து சத்யாவையும் வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். அவளுக்கும் ஏனோ அங்கே செல்ல தயக்கமாக இருந்தது. நித்யாவிற்கு ஆதி பிறந்தபோது அவள் காட்பாடியில் இருந்தாள். அவளை மருத்துவமனையில் அனுமதித்துவிட்டு அவர்கள் இவர்களுக்கு தகவல் தெரிவிக்க இவர்கள் சென்று சேரும் முன் ஆதி பிறந்து விட்டிருந்தான். அதனால் இவளுக்கு ஒன்றும் தெரிந்து கொள்ளவில்லை. இரண்டாவது அஸ்விதா பிறந்த பொழுது ஒரு வயதே ஆன ஆதியை பார்த்து கொள்ள அவள் அவனோடு வீட்டிலேயே இருந்து கொண்டாள். சாரங்கன், அன்னபூரணி, வேணு, முரளி நால்வர் மட்டுமே நித்யாவோடு மருத்துவமனையில் இருந்தனர். இப்பொழுதும் அப்படித்தான். யசோதா, நந்து, நவநீதன், முரளி நால்வர் மட்டுமே அங்கே இருந்தனர். இப்பொழுது அவளுக்கு வீட்டில் எந்த வேலையும் இல்லை என்றாலும் ஏதோ ஒரு குறுகுறுப்பு அவளை அங்கே செல்ல தடுத்தது. குழந்தை பிறக்கட்டும், அப்புறம் நிதானமாக பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணி அமைதியாக இருந்து கொண்டாள். கிட்டத்தட்ட 5 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அவர்கள் வீட்டிற்கு இன்னொரு குட்டி தேவதை வந்து சேர்ந்தாள். எல்லோருக்கும் அவ்வளவு மகிழ்ச்சி. அவர்கள் எல்லோரும் மகிழ்ந்ததை கண்ட நர்ஸோ திகைத்து போனார். இது என்ன, பெண் குழந்தைக்கு எல்லாரும் இப்படி சந்தோஷப்படுறீங்க என்றார் ஆச்சரியமாக. அது அப்படிதான் சிஸ்டர், நீங்க கண்டுக்காதீங்க என்று சொன்ன நவநீதன் வேகமாக அறைக்குள் ஓடினான். யசோதா பிரியாவின் அருகில் அமர்ந்து அவள் தலையை ஆதரவாக தடவி கொண்டிருக்க, மற்றொரு புறம் நந்து அமர்ந்து அவள் கையை இறுக்கமாக பற்றி கொண்டிருந்தான். ரொம்ப பயந்துட்டீங்களா? பிரியா புன்னகையோடு கேட்க அவள் கையில் இன்னும் அழுத்தத்தை கூட்டியவன் மென்மையாக அவள் கையில் முத்தமிட்டான். அண்ணா ஏந்திரி, உங்க ரொமான்ஸ் எல்லாம் அந்த பக்கம் போய் வச்சுக்கோ, நான் பாப்பாவை பார்க்கணும் என்று நந்துவை மெல்லமாக தள்ளிவிட்டான் நவநீதன். டேய், நான் எப்படி இருக்கேன்னு கேட்கல, என்ன பார்க்கல, அதுக்குள்ள பாப்பாவை தேடுற? பிரியா கோபமாக கேட்டாள். இனிமேல் அப்படித்தான், நீ எனக்கு வேண்டாம், எனக்கு பாப்பா மட்டும்தான் வேணும் என்றவனை ஏகத்துக்கும் முறைத்தாள். டிஸ்சார்ஜ் ஆகிட்டு வந்து உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன்டா என்றாள் கோபமாக. யசோதா சிரிப்போடு பார்த்து கொண்டிருந்தவர், முரளி எங்க என்றார். அவர் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உள்ளே வந்தான் முரளி. அம்மா, நான் போய் வேணுவையும் நித்யாவையும் அனுப்பி வைக்கிறேன் என்றான். நால்வரும் அவனை புரியாமல் பார்க்க, என்ன ஆச்சு என்று கேட்டான். அண்ணி என்றான் நந்து. முதல்ல இவங்க வந்து பார்த்துட்டு போகட்டும், அப்புறமா நான் சத்யாவை கூட்டிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு யார் முகத்தையும் பார்க்காமல் திரும்பி நடந்தான். முரளி, யசோதாவின் கண்டிப்பான குரலில் நின்றவன், என்னம்மா என்றான். போய் முதல்ல சத்யாவை கூட்டிட்டு வா என்றார் அழுத்தமாக.
அம்மா, அது வந்து அவதான் அப்புறமா வரேன்னு சொன்னா என்றான் இறங்கிய குரலில். நீ எப்போ இருந்து முரளி இப்படி தலையை குனிஞ்சு பேச ஆரம்பிச்ச? கண்டிப்பான குரலில் யசோதா கேட்க சட்டென்று நிமிர்ந்து அவரை பார்த்தான். அவர் அவனை கூர்மையாக பார்த்து கொண்டே இருக்க பெருமூச்சு ஒன்றை விடுத்தான். நான் சொல்லிட்டேம்மா, அவதான் பிடிவாதம் பிடிக்கிறா, நான் என்ன பண்ணட்டும், கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம் என்றான் வருத்தம் தோய்ந்த குரலில். பிரியாவை பத்தி அவ யோசிச்சு பார்க்கலையா முரளி? வேதனையோடு அவர் கேட்க அப்பொழுதுதான் பிரியாவை நோக்கினான் அவன். அவள் விழிகளிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டு இருந்தது. என்னடாமா இப்போ எதுக்கு அழற என்று அவள் அருகே வந்து அவள் கண்ணீரை துடைத்தான். இப்பவே நான் போய் சத்யாவை கூட்டிட்டு வரேன் சரியா என்றவனின் கையை பிடித்து நிறுத்தினான் நந்து. அண்ணா நீங்க இருங்க, அவங்கள சமாளிக்க நித்யா அண்ணியால மட்டும்தான் முடியும். அம்மா நீங்க நித்யா அண்ணிக்கு ஃபோன் பண்ணி அண்ணிய கூட்டிட்டு வர சொல்லுங்க. அண்ணா நீங்க வேணு அண்ணன் கிட்ட பிள்ளைங்களை மட்டும் கூட்டிட்டு வர சொல்லுங்க என்றான். அதுவும் சரிதான் என்றார் யசோதா. முரளி, நீ முதல்ல ஃபோன் பண்ணி வேணுவை கிளம்பி வர சொல்லு, அப்புறமா நான் நித்யாவுக்கு ஃபோன் பண்றேன். சரிம்மா என்றவன் வேணுவை அழைத்து விவரம் கூறினான். வேணுவும் பிள்ளைகளை அழைத்து கொண்டு கிளம்ப, நித்யா நீயும் போயிட்டு வா என்றாள் சத்யா. அண்ணி, அண்ணன் பிள்ளைங்களை மட்டும்தான் கூட்டிட்டு வர சொன்னாரு என்றான். இது என்ன பைத்தியக்காரத்தனம்? நித்யா நீ போ, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். ஐயையோ, எனக்கு எதுக்கு வம்பு? என்னங்க நீங்க மாமா என்ன சொல்றாரோ அதையே கேளுங்க என்று விட்டு தன் வேலையை பார்க்க சென்று விட்டாள் நித்யா. சில நிமிடங்களில் நித்யாவை அழைத்த யசோதா சத்யாவை அழைத்து கொண்டு வர சொல்ல சத்யாவிடம் வந்து நின்றாள் நித்யா. வீட்டில் யாரும் இல்லாம என்ன பண்றது, நீ போயிட்டு வா, அப்புறமா மாமா வந்து என்னை கூட்டிட்டு போவாரு. எனக்கு தெரியாதுக்கா, வீட்டை பூட்டிக்கிட்டு தான் வர சொன்னாங்க. ஏன் இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டை பூட்டிக்கிட்டு எங்கேயும் போனதே இல்லையா? பேசாம வாங்க. இல்ல நித்யா, நீ போய் முதல்ல பாரு, நான் அப்புறமா வரேனே. இடுப்பில் கையை வைத்து முறைத்தவள், மாமா வார்த்தையை தவறிட்டாரு என்றாள். திகைத்தாள் சத்யா. என்னடி சொல்ற? எப்பவும் அவர் என்ன சொல்லுவாரு? எனக்கு ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான், எல்லாரும் ஒன்று தான், அப்படி இப்படின்னு சொல்லிதானே எல்லாரையும் மிரட்டி வைப்பாரு. இப்ப மட்டும் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலனா எப்படி? என்ன பேசுற நீ? ஆமா, என் பிள்ளைங்களுக்கு மட்டும் ஒரு நியாயம் பண்ணிட்டு இப்ப பிரியாவோட குழந்தைக்கு ஓரவஞ்சனை பண்றீங்க. சட்டென்று எழுந்தாள் சத்யா. ஏய் என்னடி பேசுற? நான் எப்போ அப்படியெல்லாம் நினைச்சிருக்கேன்? பின்ன என் குழந்தைங்களை பார்க்க ஓடி ஓடி வந்தீங்க, இப்ப பிரியாவோட குழந்தைய பார்க்க மட்டும் இப்படி தயங்கி உட்கார்ந்துகிட்டு இருந்தீங்களே, எப்போ பிரியா இப்படித்தானே நினைப்பா? தோளை குலுக்கி அலட்சியமாக நித்யா கேட்க வெகுவாக திகைத்தாள் சத்யா. நான் அப்படிப்பட்டவளா நித்யா? அவள் கேட்கும் போதே அவள் விழிகள் கலங்கின. ஆனா நீங்க நடந்துக்கிறது அப்படித்தானே இருக்கு? அவள் முகத்தை பார்க்காமல் தன் வேலையை செய்து கொண்டே கூறினாள் நித்யா.
நீயே இப்படி பேசினா எப்படிடி? குரல் உடைந்து கேட்டாள் சத்யா. அக்கா, இப்போ நான் மட்டும்தான் பேசுறேன். நீங்க இப்படியே நடந்துகிட்டா அப்புறம் எல்லாரும் இப்படிதான் பேசுவாங்க. அதற்குள் சத்யாவின் விழிகளிலிருந்து கண்ணீர் வெளியே வந்துவிட்டது. அவசரமாக அவளிடம் சென்ற நித்யா அவள் கண்ணீரை துடைத்து விட்டாள். அவள் கன்னம் பற்றி தன்னை பார்க்கச் செய்தவள், அக்கா, உங்களுக்கு இந்த குறை உங்களோட 17 வயசுலயே வந்துடுச்சு. ஆனா இப்போ உங்களுக்கு தெரிகிற வரைக்கும் எங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து நீங்க தானே செஞ்சீங்க. நீங்க செஞ்சதுனால நானோ என் குழந்தைங்களோ எதுல குறைஞ்சு போயிட்டோம்? நல்லா தானே இருக்கும். இந்த சகுனம், ராசி, அதிர்ஷ்டம் இப்படி கண்ட கருமத்தையெல்லாம் தூக்கி போட்டுட்டு முதல்ல வாங்கக்கா. எனக்கு தெரிஞ்சு இப்பவே பிரியா அழ ஆரம்பிச்சிருப்பா. ஐயோ, என்னடி சொல்ற? அவ மட்டும் அழுதிருந்தானா அப்புறம் இருக்கு உங்களுக்கு என்று அவளை முறைத்தாள். சரி சரி, நான் இப்படி இனி அப்படி பேச மாட்டேன், கோபப்படாத என்று இறங்கி வந்தாள் சத்யா. நித்யாவும் சத்யாவும் மருத்துவமனையை அடைந்த போது வேணு பிள்ளைகளோடு வெளியில் நின்றிருந்தான். என்ன ஆச்சு, ஏங்க நிக்கிறீங்க என்றாள் சத்யா. தெரியல அண்ணி, அண்ணன் தான் இங்கே வெயிட் பண்ண சொன்னாரு என்றான் வேணு. அப்போது அங்கே வந்த நந்து, அண்ணி வாங்க என்று சொல்லி அவள் கையை பிடித்து இழுத்துச் சென்றான். நித்யா வேணுவை பார்க்க அவன் கண்கள் மூடி திறந்து சமிஞ்சை செய்தான். புரிந்து கொண்டவள் தலையசைத்தாள். ஆமா, நாம பாப்பாவை பார்க்க போகலையா என்று கேட்டாள் அஸ்விதா. இதோ போலாண்டா செல்லம் என்றாள் நித்யா. சில நிமிடங்கள் கழித்து அவர்கள் சென்றனர். அவர்கள் அறைக்குள் நுழையும் போது சத்யா குழந்தையை மடியில் வைத்து கொஞ்சிக் கொண்டிருந்தாள். அதனை கண்டதும் அவளிடம் வேகமாக ஓடிய அஸ்விதா, ஐ குட்டி பாப்பா என்று சந்தோஷமாக குதித்தாள். ஆதி வேகமாக நந்துவிடம் ஓடினான். நந்து சில நாட்களாக பிரியாவின் வீட்டிலேயே தங்கியிருந்ததால் அவனை கண்டதும் அவனிடம் தாவிக் கொண்டான் ஆதி. அஸ்விதாவை அருகில் அமர்த்தி கொண்ட சத்யா, பாப்பா அழகா இருக்கா இல்ல என்று கேட்டாள். சூப்பரா இருக்கா பெரியம்மா என்றாள் முகம் கொள்ளா புன்னகையோடு. அப்போ உனக்கு பிடிச்சிருக்கா என்றாள் பிரியா. ரொம்ப பிடிச்சிருக்கு சித்தி என்றவள் சட்டென்று அவள் கழுத்தை கட்டி கொண்டு கன்னத்தில் முத்தமிட்டு thank you சித்தி என்றாள். எல்லோரும் சிரித்துவிட மீண்டும் சத்யாவின் அருகில் வந்து அமர்ந்தாள். குழந்தையின் பிஞ்சு கைகளை தொட்டு பார்க்க எண்ணி அதனை பிடித்தாள். இறுக்கமாக மூடிக்கொண்டிருந்த குழந்தையின் விரல்களை கொஞ்சம் வேகமாக அவள் பிடித்து பிரிக்க பார்க்க, அச்சோ அப்படி பண்ணக்கூடாது, பாப்பாவுக்கு அப்புறம் வலிக்கும் என்று நவநீதன் சட்டென்று அவளை பின்னே இழுத்து கொண்டான். அஸ்விதா அதன் பிறகு அமைதியாக அமர்ந்து கொண்டாள். உனக்கு தொட்டு பார்க்க ஆசையா இல்லையாடா கண்ணா என்றான் நந்து ஆதியிடம். ஆசையாதான் இருக்கு சித்தப்பா, ஆனா பயமாவும் இருக்கே என்றான். எதுக்கு பயப்படுற, இங்க வா என்று சொல்லி அவனை தூக்கி கொண்டே அருகில் வந்து ஆதியின் கைப்பிடித்து குழந்தையை தொட்டு காண்பித்தான் நந்து. அவர்களை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள் அஸ்விதா. எல்லோரும் ஏதேதோ பேசிக்கொண்டே இருக்க நந்து ஆதியிடம் சிரித்து பேசிக் கொண்டிருந்தான். எப்போதும் ஆதி முரளி மற்றும் நந்துவின் செல்லம், அஸ்விதாவோ சத்யா மற்றும் நவநீதனின் செல்லம். இப்போது சத்யா தன் மடியில் குழந்தையை வைத்திருக்க அதனை கொஞ்சிக் கொண்டே இருந்த நவநீதனையே ஏக்கமாக பார்த்து கொண்டிருந்தாள் அஸ்விதா. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.